கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான நல்ல காதல் நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலைகள் கண்டிப்பாக. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். இந்த புத்தாண்டு முதல் அனைவருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்வில் எல்லா சுபிட்சமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். இந்த வீடியோவில் நமது தனிப்பட்ட நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை நாம் தினசரி பார்த்து வருகிறோம். உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். எனவே நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2022ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழில் சுபகிருது வருடம் பிறந்துள்ளது. இது சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி. நமது மீனராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே குரு வந்து அமர்ந்துள்ளாருங்க. மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சூரியனுடன் ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகிறதுங்க. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக கண்டிப்பாக நமது மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமான நாள்னு சொல்லலாங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கியே முன்னேற்றகரமான ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எதுவாக இருக்கலாம், உங்களது தொழிலாக இருக்கலாம், அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு உங்களுடைய பதவியிலாக இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினத்திற்கான உங்களது கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் ஒரு அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். இன்னைக்கு நீங்க ரொம்ப தாராள மனதோட இருப்பீங்க. அதை இன்னைக்கு மற்றவங்க பயன்படுத்திக்க நீங்க அனுமதிக்காதீங்க. அதாவது ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்ள நீங்கள் இன்றைய தினம் அனுமதிக்க வேண்டாம். உங்களது குழந்தைகள் கூட உங்களுக்கு உங்களது தாராள மனதை ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கொண்டு தவறாக செயல்பட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திடீரென ஒரு நல்ல ஒரு ரொமான்டிக் அனுபவம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சர்ப்ரைஸான நாளாக இன்னைக்கு அமைப்புறதுனால சர்ப்ரைஸ் நிறைந்த ஒரு ஆச்சரியமான நாளாக இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய வகையில் உங்களது காரியங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக சின்ன சின்னதாக நீங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய காரியங்களை சாதிக்கக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. ஒரு நிலைக்கு ஒரு படி என்று நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களது முயற்சிகளை உங்களது இலக்குகளை நோக்கி நீங்கள் படியெடுத்து வைக்கலாம். கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் வாழைப்பழத்தில் ஊசி குத்துவது போல மெதுவாக உங்களது காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்னைக்கு நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டை கிளீன் செய்யறது அல்லது வீட்டை சிதறியுள்ள பொருட்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி நீங்கள் இன்றைய தினம் வீட்டை பராமரிப்பது போன்ற வேலைகளை செய்யலாம்ட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்திருப்பீங்க. ஆனால் சில அவசர வேலைகள் காரணமாக அதுக்கு உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் கிடைக்காம போகலாம். அது நீங்கள் செய்ய முடியாமல் போகலாம். இன்றைய தினம் உங்களது வேலைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையும் நல்ல ஒரு திருப்திகரமான சூழ்நிலையும் இருக்குங்க. அதுதானே முக்கியம். ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னா நல்ல திருப்தி இருக்கணும் இல்லையா? அந்த விதமான திருப்தி, மன திருப்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு காரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் பலரும் உங்களது வேலைகளை உங்களது காரியங்களை பாராட்டக்கூடிய யோகமான சூழ்நிலையும் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது ஆகாரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க மட்டும் உங்களது ரத்த அழுத்தத்தை குறைத்து கொழுப்பில் கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் இன்றைய தினம் தேடி உணவு உண்பது அல்லது அருந்துவது மிகவும் நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது உடலையும் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய வகையில் உங்களுக்கு அது அமையும். எனவே ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு ரெமெடியை உங்களை இங்கே தேர்ந்தெடுத்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை பண்ணி நீங்கள் இன்னைக்கு உங்களது உடல் நலத்தில் நல்ல ஒரு இம்ப்ரூவ் செஞ்சுக்கிட்டு உங்கள் மனசையும் ரிலாக்ஸ் பண்ணிக்க நல்ல ஒரு உதவிகரமாக இருக்குங்க. உங்களுக்கு தெரியும், நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கக்கூடிய சில மருந்துகள், சில உணவு பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நிம்மதியை தரும் அப்படின்ட்டு அதை நீங்கள் இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக ரத்த அழுத்தம் உள்ள நோயாளிகள் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய வகையில் கொழுப்பை கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய அளவுகளில் உணவை இன்றைய தினம் நீங்கள் உண்பது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாகவே இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களில் வெற்றிகளை பெற யோகமான சூழ்நிலை இருக்குங்க. ஆனாலும் வீட்டு வேலைகள் சம்பந்தமான வேலைகளில் நீங்கள் திருப்தியை பெற முடியாது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக சில செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் ப்ளூ கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1ஆம் நம்பர் உங்களுக்கு நல்ல ஒரு பலனுள்ளதாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உறவினர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையில் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது தாய் வழி அல்லது தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக தக்க தருணத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால மன நிம்மதியான ஒரு சூழ்நிலை உங்களது உறவினர்கள் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நமது மீனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டுங்கிறதுனால நீங்க புதிய ஒரு லட்சியங்களையோ அல்லது புதிய ஒரு உறுதிமொழியோ நீங்க எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள், உங்களுக்கு வெற்றிகரமான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நீங்க அதை உறுதிமொழியை கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எனவே புதிய ஒரு லட்சியத்தை நீங்க இன்னைக்கு உருவாக்கிக்கொள்ள நல்ல உகந்த நாளாக அமையுங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது வியாபாரத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்களது பார்ட்னரோட உங்களுக்கு ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. வியாபாரத்தில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது தாய் மாமன் அல்லது தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. தகுந்த நேரத்தில் கிடைக்கும், அதுதான் முக்கியம். நல்ல ஒரு ஆதரவான ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களது உறவினர்கள் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சில சில விரயங்கள் வந்து, அதாவது சில சில நெருக்கமானவர்களிடம் விரயங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு அதன் மூலமாக எந்த விதமான நிதி நெருக்கடியும் ஏற்படாது. நீங்கள் திறமையாக சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பண வரவுகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு விரயங்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான தருணங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைக்கு உங்களுக்கு ஹாப்பிக்கு எந்தவித பஞ்சமும் இருக்காதுங்க. ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மற்றும் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலோட நல்ல ஒரு சர்ப்ரைஸான வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல மாற்றமான சூழல்கள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான தருணங்கள் அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில மறதிகள் இருந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான தினமா கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களோட பொன்னான கருத்துக்களை நமக்கு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.